அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இவங்க அசைவ பிரியர்கள், அதிகம் காரம் சாப்பிட்றவங்க அப்படின்னு நம்மளால் கட்டாயமாக குறிப்பிட முடியும். ஒரு ஜாதகத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருந்தால் இவங்க சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி இவங்க சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக செரிமானம் ஆகாது. இவர்கள் அசைவ பிரியர்களாக இருந்தாலும் சைவ பிரியர்களாக இருந்தாலும் செரிமானம் என்பது இவர்களுக்கு கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவானும் அடுத்தது செவ்வாய் பகவானும், சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்திருந்தால் இவங்க சைவம் இல்லை அசைவத்தை சாப்பிட்டா கூட சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு செரிமானம் ஆயிடணும். ஜீரண கோளாறு என்பது இவர்களுக்கு நிச்சயமாக வராது. அடுத்தது ஒரு ஜாதகத்தில் ராகு பகவானோடு சந்திர பகவான் இணைந்திருந்தால் அல்லது பார்வையில் இருந்தாலும் இவர்களும் அசைவ பிரியர்கள், அதிகமாக அசைவத்தை உண்ணக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்தது ராகு பகவானோடு செவ்வாய் பகவான் இணைந்திருந்தால் இவங்க காரம் அதிகமாக இருக்கக்கூடிய அசைவ உணவு, அது தினசரி இவங்க அசைவ உணவு சாப்பிட்டால் மட்டும்தான் இவர்களுக்கு மனசு திருப்தி அடையும். அப்போ ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் இருந்தால் இவர்கள் தினசரி அசைவ பிரியர்கள். ஒரு ஜாதகத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்திருந்தால் இவர்களும் அசைவ பிரியர்கள். ஆனால் அடிக்கடி சாப்பிட மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு விருப்பப்பட்டால் அல்லது எங்கேயாவது ஒரு விருந்துக்கு போனால் மட்டும்தான் இவங்க அசைவ உணவை உண்ணக்கூடியவர்கள். ஒரு ஜாதகத்தில் விருச்சக லக்னத்தில் குரு பகவான் இருந்தாலும், விருச்சக லக்னத்தில் குரு பகவான் இருந்தாலும் உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும், அதாவது நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், அந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இவர்கள் அசைவ பிரியர்கள், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ அசைவ உணவு உண்ணக்கூடியவங்க, யாருக்கும் தெரியாமல் அசைவ உணவு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்க தொடர்ந்து அசைவ உணவை அதிகம் சாப்பிட்டு வந்தால் உணவால் பணம் சம்பாதிக்கும் யோகம் இவர்களுக்கு உண்டு. அதாவது லக்னத்திற்கு 8இல் குரு இருந்து அல்லது காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடம் செவ்வாய் வீட்டில் குரு பகவான் இருந்தாலும் இவங்க அசைவ உணவு உண்டாங்க அப்படின்னாக்கா இவர்களுக்கும் நித்திய வருமானம் உண்டு. இவர்கள் அசைவ பிரியர்களாக மாறுவதால் வாழ்க்கை என்பது இவர்களுக்கு ஏற்றமாகவே அமையும். அடுத்தது லக்னாதிபதி. நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். லக்னாதிபதியுடன் ராகு பகவான் சேர்க்கை சேர்ந்திருந்தால், இது குறிப்பிட்ட எந்த லக்னமும் கிடையாது, 12 லக்னத்தை எந்த லக்னம் வேணாலும் போட்டுக்கலாம். லக்னாதிபதியுடன் ராகு பகவான் சேர்க்கை இருந்தால் இவர்களும் நிரந்தர அசைவ பிரியர்கள். அசைவ உணவு அதிகமாக ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடியவர்கள் இவங்க தான் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் புதிய பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.